குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சா பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் பரம்பரை ஜோதிடர் திருமதி பிரேமலதா தமிழ்மணி, சிவசக்தி ஜோதிட நிலையம், ஜேடர்பாளையம். உங்கள் அனைவருக்கும் எனது இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். கன்னிராசி அன்பர்களுக்கு பிறக்கவிருக்கும் புது வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து யோகம் தரும் ஆண்டாக அமையுமா? பார்க்கலாம் வாங்க. அதற்கு முன் துல்லியமான ஜோதிட பலன்கள் அறிய, முழு வாழ்க்கை பலன்களுடன் கூடிய பாரம்பரிய முறைப்படி கைப்பட எழுதிய ஜாதகம் பெற, திருமண பொருத்தம் பார்க்க, நல்ல நாள் நல்ல நேரம் குறிக்க, நட்சத்திர எழுத்து அல்லது எண் கணிதம் அடிப்படையில் பெயர் வைக்க, மேலும் ஜோதிடம் தொடர்பான அனைத்து தகவல்களுக்கும் ஸ்கிரீனில் தெரியும் மொபைல் நம்பருக்கு ஒரே ஒரு ஃபோன் கால் அல்லது வாட்ஸ்அப் மெசேஜ் செய்தால் போதுமானது. உங்கள் பிரச்சனைகள் அனைத்திற்கும் ஜோதிட ரீதியான தீர்வு பெற இனி எங்கும் செல்ல வேண்டியதில்லை. உங்கள் வீட்டிலிருந்தபடியே தொலைபேசி மூலமாக சிவசக்தி ஜோதிட நிலையத்தை அணுகவும். குறைந்த கட்டணத்தில் நிறைந்த சேவை வழங்கப்படும். சரி, இனி தலைப்பிற்குள் வரலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தின் தொடக்கத்தில் கன்னி ராசிக்கு ஒன்றில் கேது, ஆறில் சனி, ஏழில் ராகு மற்றும் ஒன்பதில் குரு உள்ளனர். ஆறில் உள்ள சனி எதிரிகளை வெல்லும் ஆற்றலை தருவார். ஒன்பதில் உள்ள குரு அனைத்து சௌபாக்கியங்களையும் தருவார். தடைப்பட்டு வந்த திருமணம் இனிதே நடைபெறும். குழந்தை பாக்கியம் கிடைக்கும். பொன் பொருள் சேர்க்கை அதிகரிக்கும். எனினும் ஒன்று ஏழில் உள்ள ராகு கேதுக்கள் தோஷத்தை ஏற்படுத்தவே செய்வர். உடல் நலத்தில் கவனம் தேவை. கணவன் மனைவியிடையே கருத்து வேறுபாடு ஏற்படும். ஆகையால் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. இருபத்தி ஒன்பது மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று உங்கள் ராசிக்கு ஆறில் இருக்கும் சனி உங்கள் ராசிக்கு ஏழாம் வீடான மீனத்திற்கு பெயர்ச்சியாகிறார். ராசிக்கு ஏழில் சனி இருப்பதை கண்டக சனி என்பர். வாழ்க்கை துணையின் உடல் நலத்தில் மட்டும் கவனம் தேவை. மற்றபடி ஏழில் உள்ள சனி நன்மையையே செய்வார். கன்னி ராசிக்கு கண்டக சனியின் பலன்களை பற்றி முழுமையாக தெரிந்து கொள்ள சனி பெயர்ச்சி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மேசம் முதல் மீனம் வரை பன்னிரண்டு ராசிக்கான பலன்கள் குறித்து வீடியோ ஏற்கனவே நமது சேனலில் போடப்பட்டுள்ளது. அதை பார்த்து பயன்பெறவும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் அடுத்தடுத்து நடக்கும் கிரக பெயர்ச்சியால் மே மாதம் இறுதியில் உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டில் கேது, ஆறில் ராகு, ஏழில் சனி, பத்தில் குரு ஆகியோர் உள்ளனர். ஆகையால் இதுவரை தோஷத்தை ஏற்படுத்தி வந்த ராகு கேதுவும் தற்போது யோகத்தை அள்ளித்தரும் சிறப்பான இடங்களான ஆறு பன்னிரெண்டுக்கு பெயர்ச்சியாகி உங்களுக்கு கோடிகளை அள்ளித்தர உள்ளனர்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கடைசி ஆறு மாதங்கள் உங்களுக்கு யோகமான காலமாக இருக்கும். செல்வம் செல்வாக்கு ஓங்கும். தொடும் காரியம் அனைத்தும் வெற்றியே. பொன் பொருள் சேரும். மொத்தத்தில் பிறக்கவிருக்கும் புது வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கன்னிராசி அன்பர்களுக்கு சிறப்பான ஆண்டாக அமையும். உங்களுக்கு அனைத்தும் வெற்றியே. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் கோடீஸ்வரர் ஆகும் யோகம் கன்னிராசிக்கே. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் ஒரு லைக் செய்யவும். நீங்கள் பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்பும் நபர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் செய்யவும். இந்த வீடியோ தொடர்பான உங்களது கருத்துக்களை கமெண்ட் செய்யவும். மறக்காமல் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். கடவுளின் அருளால் அனைத்தும் நன்மையாகவே அமைய சிவசக்தி ஜோதிட நிலையத்தின் வாழ்த்துக்கள். சுபம்.